கார்த்தால எழுந்த உடனே தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை வந்து யோசிச்சு பாருங்கள். கண்ணை மூடிக்கோங்க, லைட்லாம் அணைச்சிருங்க. இருட்டாக இருந்தால் நல்லது. காலம்பரம் 4:30 மணி இல்லை சாயங்காலம் கூட ஒரு 8 மணி 8:30 மணி இருட்டு அறையில் உட்காந்துருக்கீங்க, கண்ணை மூடி இருக்கீங்க. நான் சொல்கிற விஷயத்த வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களுடைய உடல் வந்து நீங்கள் படுத்திருக்கீங்க, அதாவது நீங்கள் இப்போ உட்காந்து யோசிக்கிறீங்க. என்ன யோசிக்கிறீங்கன்னு, நீங்கள் படுத்திருக்கீங்க, உங்களுடைய உடல்லிருந்து ஜீவாத்மா வெளில போகிறது. உடல்லிருந்து ஜீவாத்மா வெளில போய் உடலை பார்க்கறதுன்னு வச்சுக்கோங்க, இமேஜினேஷனில். வெளில போன ஜீவாத்மா உடலை பார்க்கறது. உடலில் வந்து பிராணம் இல்லை, மூச்சு இல்லை, உடல் ஜடம் மாதிரி ஆயிடுத்து. உங்களுடைய உடலை நீங்களே பார்க்குறீங்க. உடல் வந்து ஜடமாக இருக்குது, தரையில் படுத்துன்னு இருக்கு. நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க ஜீவாத்மா. உடலில் மூச்சு இல்லை, பேச்சு இல்லை, பிராணம் இல்லை, மரணம் அடைந்த உடல் அது உங்களுடைய உடல். இப்போ வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, எந்தெந்த விஷயங்களுக்காக நீங்கள் இவ்வளோ பாடுபட்டீங்களோ எல்லாமே அப்படியே இருக்கும். சப்போஸ் நேற்று தான் வந்து iPhone 17 Pro Max launch ஆகிருக்கு, நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. சப்போஸ் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த ஃபோன் பக்கத்தில் கிடக்கு, அந்த மரணமடைந்த அந்த உடலுக்கு பக்கத்தில் ஃபோன் இருக்குது. வீட்டில் இருக்கிற சொந்தக்காரங்களாம் வந்து எழுப்புறாங்க, எழுந்துரு எழுந்துருன்னு எழுப்புறாங்க. உங்கள் உடல் அசைய மாட்டேங்கிறது. நீங்கள் பார்க்குறீங்க, வெளியிலேருந்து பார்க்குறீங்க. இது ஒரு கற்பனை மட்டுமே. பட் ஆனால் எதற்காக சொல்கிறேன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இது, பொறுமையாக கேளுங்க. ஸோ வீட்டில் இருக்கிற உறவினர்கள் எல்லாரும் எழுப்புறாங்க, எழுந்துக்கலை. உங்களுடைய மனைவி, உங்களுடைய நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர், உங்களுடைய பெற்ற பிள்ளைகள், இல்லை உங்களுடைய அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்க, உங்களுடைய நெருங்கின சொந்தக்காரங்க, வீட்டில் இருக்கிறவங்க வந்து அழுகுறாங்க. நீங்கள் எழுந்துக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஜீவாத்மா வெளியிலேருந்து இந்த நடக்கிற இந்த நாடகத்தை மட்டும் நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க. உங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸும் கிடையாது, உங்களுக்கு எந்த ஃபீலிங்கும் கிடையாது. யாராவது அழறாங்களாங்களா ஃபீலிங்லாம் கிடையாது. நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். என்னுடைய ஃபோன் இருக்குது, என்னுடைய கார் சாவி இருக்குது, 5 மாதம் 6 மாதம் முன்னாடி இஎம்ஐயில் வாங்கின வீடு அப்படியே இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க வந்து பக்கத்து வீட்டை போய் கதவு தட்டி பக்கத்து வீட்டிலேருந்து கூட்டு வந்து காமிக்கிறாங்க, பாருங்கள் என்னாச்சு பாருங்கள், ஹெல்ப் கேட்குறாங்க. எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. அதில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்துட்டு கையை பிடிச்சிட்டு, இல்லைங்க இவர் இறந்துட்டார் அப்படின்றாங்க. உங்களை சொல்கிறாங்க நீங்கள் இறந்துட்டீங்கன்னு.
ஸோ ஒரு செகண்ட் நம்ம பார்த்தோன்னா, நம்ம போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸு, நம்மளுடைய உடல், நம்மளுடைய சொந்த பந்தம், நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி, பேங்க் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க்கில் நிறைய பேலன்ஸ் இருக்குது. 50 லட்ச ரூபா சேர்த்து வச்சுருக்கீங்க பேங்க்கில். அந்த பணத்தால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியல. அந்த பணத்தினால இந்த இறந்த, இந்த மரணம் அடைந்த அந்த உடலுக்கு எந்த யூஸும் இல்லை. அந்த பணத்தினால இப்போ வந்து நீங்கள் ஜீவாத்மா வெளியிலேருந்து பார்க்குறீங்களே உங்களை, அந்த ஜீவாத்மாவிற்கும் அந்த பணத்தினால எந்த யூஸும் கிடையாது. மொபைல் ஃபோன்னால் யூஸ் கிடையாது. உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவர், உங்களுடைய பசங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரும் உங்களுக்காக அழறாங்க, ஏங்குறாங்க. நீங்கள் வெளியில் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது அந்த அழுகையினால். அவங்க அழறதுனால நீங்கள் திருப்பி உடலில் போக போகிறது கிடையாது, எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. வாழ்க்கையில் வந்து சில பேரை ஏமாத்திருப்பீங்க, சில பேரை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இல்லை வேறு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா சில பேரை ஏமாத்திருப்பீங்க, சில பேரை வந்து கடுமையாக பேசியிருப்பீங்க, சில பேரை வந்து அவமானப்படுத்திருப்பீங்க, சில பேர் மேலே கோவப்பட்டிருப்பீங்க, சில பேரை வந்து கீழ்த்தனமாக நடத்திருப்பீங்க. இது எல்லா விஷயமும் உங்களுக்கு நினைவு வருது நீங்கள் வெளில போன பிறகு, நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேனே, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேனேன்னு. இதெல்லாமே நம்மளுடைய கர்மம். இந்த இந்த நம்ம செஞ்ச கர்மங்கள் நம்மளோட வெளில இருக்கும், நம்ம நினைவு வச்சுருப்போம். இந்த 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 கர்மங்கள் எல்லாமே உங்களோட ட்ராவல் ஆகும். சில சமயம் வந்து சில பேர் வந்து தியானத்தில், நிறைய தியானத்தில் தன்னுடைய நேரத்தை செலவழிச்சிருப்பார். ஆச்சாரியர்கிட்ட போய் ஞானம் கேட்டிருப்பாங்க. இந்த ஞானம், நம்ம செஞ்ச இந்த நல்ல கர்மம், தீய கர்மம், சில பேருக்கு நம்ம உபதேசம் கொடுத்துருப்போம், சில பேரை வந்து நல்வழிப்படுத்திருப்போம். நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய பெற்றெடுத்த அந்த குழந்தைகளுக்கு, இல்லாட்டி வந்து நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய கணவருக்கு நம்ம சேவை செஞ்சுருப்போம். நம்மளுடைய பெற்றெடுத்த அம்மா அப்பாவுக்கு நம்ம சேவை செஞ்சுருப்போம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்போம். நீங்கள் வாழற அந்த இடத்துல இருக்கிற அந்த தெருவில் இருக்கிறவங்கள உங்களுக்கு நல்லா தெரியும், குப்பை பெருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. இது எல்லா விஷயமும் வந்து உங்களோட ட்ராவல் ஆகும், நீங்கள் ஜீவாத்மா. ஆனால் அந்த உடலுக்கு சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் ட்ராவல் ஆகாது. அந்த உடல் அப்படியே இருக்குது. ஸோ அந்த உடலை எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு ஐஸ் பெட்டியில் வைப்பாங்க பார்வைக்காக. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போவாங்க. நீங்கள் வெளில ஜீவாத்மா, நீங்கள் வெளிலேருந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க, யார் யாரெல்லாம் வராங்க, யார் யாரெல்லாம் போகிறாங்க. அந்த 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 பிணம் அப்படியே இருக்கும். ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் எல்லாரும் வந்துடுவாங்க. எல்லாரும் அழுகை, அதுக்கப்புறம் அந்த பிணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய உடலை எடுத்துகிட்டு போயிட்டு எரிப்பாங்க. நீங்கள் போய் அந்த எரிக்கிற மயானத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் எரியும். இப்போ உடல் எரியும் பொழுதும் நீங்கள் பார்க்கலாம். க்ளோஸ்அப்பில் போய் பார்த்தீங்கன்னா அந்த அக்னிக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த உடல் எரியும் பொழுது உடலில் இருக்கிற அந்த நரம்பு, சதை, எலும்பு எல்லாம் பிச்சிரும் அக்னி. எல்லாமே வந்து காற்றா மாறும், வாயுவாக மாறும். அக்னி எல்லாத்தையும் பிச்சு உடலில் இருக்கிற ரத்தம் எல்லாம், உறைஞ்ச ரத்தம் எல்லாமே வந்து வேப்பர் ஆகிடும், வெப்பமாக ஆவியாகி கன்வெர்ட் ஆகி போயிடும். நீங்கள் அப்படியே தான் இருப்பீங்க. உங்களுடைய உடல் காணாமல் போயிடுச்சு. நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய உடல் காணும். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு, நீங்கள் வீட்டிலேயே இருந்து பார்க்குறீங்க. சப்போஸ் என்ன ஆகுறதுன்னா, வீட்டில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து கிறிஸ்டியனாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சடங்கு பண்ணுவாங்க. நீங்கள் முஸ்லீமாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எதாவது பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஹிந்துவாக இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி எதாவது பண்ணுவாங்க. இந்த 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 நாடகங்கள்லாம் நடந்துகிட்ருக்கும். ஆனால் இந்த நாடகம் எதுவுமே உங்களுக்கு தாக்காது. ஹிந்துவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு படையல் வைப்பாங்க, ஏதோ பால் ஊற்றுவாங்க, எதோ பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பால் வராது, அந்த படையல் வராது, அந்த சாப்பாடு கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு தேவையில்லை. உடலுக்கு தான் அதெல்லாம் தேவை. அது அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன நினைப்பீங்க, இவ்வளோ நாள் வந்து நானும் இதான் இறந்து போனவனுக்காக நான் இவ்வளோ நாள் படையல் வச்சேனே, நான் இறந்த பிறகு எனக்கு எதுவுமே கிடைக்கலையே, நான் இவ்வளோ நாள் முட்டாள்தனமான வேலைலாம் பண்ணியிருக்கேனே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. இதெல்லாம் வேத சத்தியம், நான் சொல்கிற விஷயங்கள். கண்ணை மூடின்னு யோசிங்க. அதே மாதிரி வந்து 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் கழிச்சு உங்களுடைய பேங்க்கில் இருக்கிற பணம் விட்ரா பண்ணுவாங்க. 50 லட்ச ரூபா. முதல் பையனுக்கு இவ்வளோ ரூபா, ரெண்டாவது பையனுக்கு இவ்வளோ ரூபா. ஏதாவது நீங்கள் உயில் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அந்த உயில் படி நடக்கும், இல்லாட்டி அவங்களே சண்டை போட்டு பிரிச்சுப்பாங்க. அதில் வந்து சில பேர் நல்ல நல்ல மாதிரி இருக்கிற ஆளுங்களும் இருப்பாங்க. சில பேர், நிறைய பேர் மேக்ஸிமம் வந்து பணத்துக்காக உங்கள் பின்னாடி அலைஞ்ச ஆளுங்க இருப்பாங்க. ஸோ அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே நீங்கள் ஜீவாத்மா கொஞ்ச நாள் அப்படியே ஸ்டே பண்ணிங்கன்னா ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம், 2 வருஷத்துக்குள்ளே என்ன ஆகும், நீங்கள் அடுத்த உடலுக்குள்ளே போயிடுவீங்க. அடுத்த உடல், நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அடுத்த உடலுக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த வீட்டில் என்ன நடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பார்க்கவும் முடியாது. இது எல்லாமே கற்பனை தான். எதுக்காக இது தியானத்திற்கு முன்னாடி இதை மாதிரி கண்ணை மூடி, இல்லாட்டி டே டைமில் கூட இந்த மாதிரி கண்ணை மூடி யோசித்து பாருங்கள். எதுக்காக நான் இவ்வளோ ஓடுறேன், இவ்வளோ ஆடுறேன், இவ்வளோ பாடுறேன், இவ்வளோ ஏங்குறேன், ஆனால் என்ன நடக்கிறது ரியாலிட்டியில் என்ன நடக்கும்னா இதான் நடக்கும்.
போன பிறகு அழறவங்க அழுவாங்க, அந்த அழுகையினால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களை மிஸ் பண்ணுறவங்க மிஸ் பண்ணுவாங்க, அந்த மிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் பணத்தினால எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்கள் பேங்க் பேலன்ஸு, உங்கள் காரு, உங்கள் ஐஃபோனு, உங்கள் சாம்சங் ஃபோனு, உங்கள் கேமரா, உங்கள் வீடு, நீங்கள் கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி கட்டின அந்த வீடு கூட ஒன்றும் பண்ணாது உங்களை. எந்த உடலுக்காக, எந்த உடலுக்கு சுகம் தர வேண்டும் என்று ரா பகலாக நம்ம உழைச்சோமோ அந்த உடல் உங்கள் கண்ணு முன்னாடியே எரிஞ்சு பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை நம்ம தினசரி யோசிக்கணும். கண்ணை மூடிண்டு தினசரி யோசிக்கணும். இந்த மாதிரி யோசிச்சா என்ன ஆகும்னா, நமக்கு வந்து வாழ்க்கையுடைய யதார்த்தம் புரியும். எதுக்காக நான் இவ்வளோ ஓடுறேன், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயம் புரியும். நான் கேட்ட ஞானம், நான் செஞ்ச பாவம், நான் செஞ்ச புண்ணியம், நான் செஞ்ச தவம் மட்டும் என்னோட வரப்போகிறது, வேறு எதுவுமே வரப்போகிறது இல்லை. ஸோ அதனால் ஞானத்தை தேடுங்க, புண்ணியத்தை தேடுங்க, ஆச்சாரியர் தேடுங்க, நல்ல வழியில் நடங்க. என்னெல்லாம் கெட்ட பழக்கங்கள் இருக்கோ, சிகரெட் குடிக்கிறது, பீடி குடிக்கிறது, பாக்கு போடுறது, தண்ணி அடிக்கிறது, விபச்சாரம் பண்ணுறது, மற்ற பெண்கள் மேலே அசிங்கமான பார்வை வச்சுக்கிறது, இல்லாட்டி மற்ற ஆண்கள் மேலே அந்த மாதிரி பார்வை வச்சுக்கிறது, மற்றவனை கேவலப்படுத்துறது, எல்லா விஷயத்தையும் விட்டுருங்க. ஏன்னா இது எல்லா விஷயமும் உங்களோட வரப்போகிறது. நீங்கள் செஞ்ச கர்மங்கள் எல்லாமே உங்களோட வரப்போகிறது. சில பேர் நீங்கள் இறந்ததுக்காக சந்தோஷம் கூட பட்டிருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய பிணத்தை பார்க்கறதுக்கு ஒருத்தன் வருவான், ஆனால் அவனுக்கு மனசுக்குள்ளே சந்தோஷம் நீங்கள் இறந்ததில். ஏன்னா நீங்கள் அவனை அவ்வளோ துன்பப்படுத்திருக்கீங்க லைஃப்பில். ஸோ இது எல்லாமே நீங்கள் அனுபவிக்கணும். இந்த கற்பனையாக இருந்தாலும் இது ரியாலிட்டி. இந்த கற்பனை வந்து தியானத்திற்கு முன்னாடி, தியானத்திற்கு அப்புறம், தென் இரவு நேரத்தில் இல்லாட்டி வந்து அதிகாலையில் வந்து லைட்லாம் அணைச்சிட்டு கண்ணை மூடி யோசித்து பாருங்கள். இது உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து சீர்திருத்தக்கூடிய ஒரு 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 முக்கியமான ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ப்ராக்டிஸ் இது. இந்த அபியாசம் பண்ண பண்ண நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்வழிப்படும். இறைவன் மேலே வந்து நம்பிக்கை வந்து, எனக்காக நான் எதற்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறேன், இதுதான் வாழ்க்கையோட ரியாலிட்டி. இந்த விஷயத்தை தான் இறைவன் சொல்கிறார் வேதத்தில். நீ உடல் இல்லை, நீ ஜீவாத்மா. அஃப்கோர்ஸ் ஜீவாத்மானால உடல்லேருந்து வெளில போன பிறகு பார்க்க முடியாது. பட் நான் ஒரு இமேஜினேஷனில் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த ஜீவாத்மாக்காக மற்றவன் அழறானா சிரிக்கிறானா எதுவுமே பார்க்க முடியாது. நம்ம ஒரு ஒரு இமேஜினேஷனுக்காக சொல்கிறேன். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.